ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி vadai kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி 1, புளி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு. துவரம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் ஊற வச்சுக்கணும். ஒரு ஜாரில் சீரகம், சோம்பு, வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு அரைச்சிக்கணும். நெக்ஸ்ட்டு ஊற வச்ச கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு சேர்த்து நைஸாக அரைக்காமல் சும்மா ஒரு சுற்றுல எடுத்துக்கணும். வடைக்கு அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. ஒரு வாணலியில் எண்ணெயை காய வச்சு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், சோம்பு, வதக்கின வெங்காயம் மூணையும் போட்டு நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ வடைக்கு தேவையான பொருளை நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நறுக்கின வெங்காயம், அப்புறம் நறுக்கின கருவேப்பிலை, அப்புறம் நறுக்கின மல்லித்தழை மூணையும் ஒன்றா சேர்ந்து வடமாவோடு போட்டு அது தேவையான உப்பையும் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம குழம்புக்கு ரெடி பண்ண போகிறோம். ஒரு வாணலியில் எண்ணெயை காய வச்சு தாளிப்புக்கான கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு தக்காளி சேர்த்து ஃபஸ்ட்டு வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறி மசால் பொடி சேர்த்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். வதக்குனதுக்கு அப்புறமேட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், சோம்பு, வதக்கின வெங்காயம் மூணையும் அரைச்சி வச்சுருக்கிறத நல்லா தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சம் கூட செய்கிற தண்ணி சேர்த்து நல்லா குழம்ப வந்து கொதிக்க விடணும். கொதிக்கும்போது வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து அதில் ஊற்றணும். ஊற்றிட்டு நமக்கு தேவையான அளவையும் உப்பையும் சேர்த்துக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்க விடணும். அப்படியே சைடில் வடை சுட ஆரம்பிச்சிடலாம். ஒரு வாணலியில் எண்ணெயை காய வச்சு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒவ்வொரு வடையாக தட்டி போட்டோன்னா நமக்கு வடையும் ரெடியாக ஆரம்பிச்சிரும். வடை நல்லா பொன்னிறமாக வரவும் அந்த வடையை எடுத்து அப்படியே குழம்பு கொதிக்கும்போது வடை மாவையும் நம்ம வந்து அப்படியே பிடிச்சி உருண்டை மாதிரி பிடிச்சி உள்ளே போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து குழம்பு இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து மட்டன் குழம்போட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சண்டேயில் மட்டன் குழம்பு தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்த குழம்பு மட்டன் குழம்போட நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ரெசிபிஸ் தேவைப்படுதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட vadai kulambu வந்து ரெடி ஆகிடுச்சு. அது நல்லா கொதித்து நம்ம இறக்கிடலாம். Ramya's Kitchen சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.